அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதுர வடிவத்தில் ஒரு கோடு வரைந்தார்கள். அச்சதுரத்துக்கு வெளியில் தோன்றிய நிலையில் மற்றொரு கோடு வரைந்தார்கள். பிறகு அந்த சதுரத்திற்குள் சிறு சிறு கோடுகள் வரைந்தார்கள். மார்க்க அறிஞர்கள் அதன் வடிவ அமைப்பை பலவிதமாக வரைந்துள்ளனர். அவற்றில் ஒன்று இங்கு வரையப்பட்டுள்ளது. அதன் பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்நடுக்கோடு மனிதன். அவனை நாலாபுறத்திலும் சூழ்ந்துள்ள சதுரக்கோடு அவனது மரணம். அதிலிருந்து அவன் தப்பவே முடியாது. சதுரத்தை விட்டு வெளியே நீண்டிருக்கும் கோடு அவனது உலக ஆசைகள். அவை அவன் வாழ்வின் எல்லையைக் கடந்துள்ளது. சிறிய கோடுகள் யாவும் அவனது நோய்களும் பிரச்சினைகளுமாகும். ஒன்றிலிருந்து தப்பித்தால் மற்றொன்றில் அகப்பட்டுக் கொள்கிறான். அதிலிருந்து தப்பித்துக் கொண்டால் வேறொரு ஆபத்தில் சிக்கிக் கொள்கிறான் என்பதாகக் கூறினார்கள்.